பார்த்தீங்கன்னா கடைவீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடுன்னு சேலத்திலே 3 இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம KJS Jewellers-ல mega year end sale offer போட்டிருக்கோங்க. இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற குறிப்பிட்ட தங்க நகைகளுக்கு சேதாரம் வெறும் 0 to 5% மட்டும்தாங்க. அது இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்ணபுரி ஷோரூமில் மட்டும்தான், அது டிசம்பர் 1லேருந்து 10 நாள் வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கும். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ரிங்கு, ஸ்டட்டு, பேங்கிள், ஹாரம், நெக்லஸ்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், சான்பாலி ஸ்டட் கலெக்ஷன். இதெல்லாம் வெறும் நீங்கள் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ டீட்டெயில் ஒர்க்ஸ், எவ்வளோ நேர்த்தியான வேலைப்பாடு இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே ஒரு ஃப்ளார் தீமில் கொடுத்துருக்கோம். இதுலையுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ்லாம் கொடுத்து ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டட் பார்த்தீங்கன்னா வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த செட் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்து மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி தீமில் ரொம்பவே எம்போசிங்காக கொடுத்துருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2 பவுன் வருதுங்க. இதுவுமே நீங்கள் ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இதுவுமே பாருங்கள், ஆன்டிக் தீமில் இருக்கக்கூடிய ஸ்டட் தான். இதுலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து ஒரு ஆன்டிக் தீமில் ரொம்பவே யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிராம்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த செட் பாருங்களேன். இதுவுமே சான்பாலி ஸ்டட்லேயே ஒரு மினிமலான ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து ஒரு மினிமலான லுக்கில் டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1 பவுன் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பவுனுக்கே 12,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டட்லாம் பாருங்கள். இதுவுமே எல்லாம் சான்பாலி தீமில் இருக்கக்கூடிய ஸ்டட் தான். இதுவுமே ஒரு மயில் தீமில் கொடுத்துருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிராம்ஸ் இருக்குங்க. இதுவுமே இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் பாருங்களேன். இதுவுமே ஒரு திலகம் ஷேப்பில் ரொம்பவே எம்போசிங்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 6 கிராம் தாங்க இருக்குது. ரொம்பவே லைட் வெயிட்ல டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் மட்டும் இல்லாமல் லைட் வெயிட்லையும் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஸ்டட் எல்லாமே வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டட் பாருங்களேன். இந்த ஸ்டட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 7.5 கிராம் தான் இருக்குது. ஒரு லக்ஷ்மி தீமில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்டிக் தீமில் பேஸ் பண்ணியிருக்கோம். இதனோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 5% தாங்க. கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்ணபுரி ஷோரூமில் மட்டும்தாங்க. அது டிசம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் மட்டும்தான், இந்த 10 டேஸ் மட்டும்தான் வேலிடாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பரான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜிமிக்கி பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைன் ஒர்க்லேயே கட்டிங் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப க்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 24 கிராம்ஸ் இருக்குது. இதுவுமே இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஜிமிக்கி. நெக்ஸ்ட் ஜிமிக்கி பாருங்கள். இதுவுமே எம்ராய்ட் ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்து ஒரு திலகம் ஷேப்பில் ரொம்பவே க்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஆன்டிக் ஸ்டட்டுமே நீங்கள் வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் நம்ம ஸ்வர்ணபுரி ஷோரூமில் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
கோல்டு வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த லைவ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த லைவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த ஆஃபர்லாம் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க டைமில் எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 5% கொடுத்து இந்த ஸ்டட்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டட் பாருங்களேன், ஒரு ஃப்ளார் தீமில் ஒரு எனாமல் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து ரொம்பவே கிராண்டாக இருக்கக்கூடிய ஸ்டட்டு. ஃபங்க்ஷனுக்குலாம் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3 பவுன் இருக்குங்க. நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பவுனுக்கே 12,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் பாருங்கள், இதுவுமே மிரர் கட்டிங் ஒர்க்ஸில் கொடுத்துருக்கோம். திலகம் ஷேப்பில் ரொம்பவே கிராண்டாக இருக்கக்கூடிய ஸ்டட்டு. நம்மகிட்ட இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா பிளைன் டிசைன் ஆகட்டும், ஆன்டிக் டிசைன் ஆகட்டும், இதை பாருங்கள் ஸ்டெப் ஜிமிக்கி, இதுவுமே நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இதுவுமே மிரர் கட்டிங் ஒர்க்லேயே சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் ஒர்க்ஸ்னால் கலர்ஃபுல்லான எனாமல் ஒர்க்ஸ் கொடுத்து ரொம்பவே கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 19 கிராம்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ சீக்கிரமாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஸ்டட் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏராளமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் பாருங்கள், இதுவுமே ஆன்டிக் தீமில் இருக்கக்கூடிய ஸ்டட் தான். மயில் டிசைன்லாம் கொடுத்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க், எனாமல் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்பவே கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் பாருங்கள், இதுவுமே திலகம் ஷேப்பில் சென்டரில் லக்ஷ்மி டிசைன் இருக்க மாதிரி ஒரு மினிமலான ஜிமிக்கி ஸ்டட் கொடுத்துருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 14 கிராம்ஸ் இருக்குங்க. இதுவுமே இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இதுவுமே பாருங்கள், லைட் வெயிட்டில் மட்டும் இல்லாமல் ரொம்பவே கிராண்டாக இருக்கக்கூடிய ஜிமிக்கி. இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. திலகம் ஷேப்லேயே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து இந்த ஜிமிக்கிலையுமே உங்களுக்கு ஃபுல்லாக நேர்த்தியான வேலைப்பாடு கொடுத்து டிசைனை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% தாங்க. இந்த ஸ்டட்லாம் பாருங்களேன், வெறும் 5 கிராம்ஸ்லேயே ரொம்ப யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஸ்டட்டுமே நீங்கள் ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்ணபுரி ஷோரூமில் மட்டும்தாங்க. இது டிசம்பர் 1லேருந்து 10 நாளைக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும்.
கடைக்கு நான் போகல, என் மாமனார் போய் தெரியுமா, அவர் தான் போனார்.
ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
கேட்டு சொல்லட்டுமா சார் மாமனாரை? அவர் போட்டார், நான் போகல, அவர் தான் போய் வாங்கிட்டு.
இப்போ பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் டெய்லி வேர் ஸ்டட் கலெக்ஷன் ஏராளமான கலெக்ஷன் இந்த ஆஃபரில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நம்ம ஷோரூமை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் பாருங்களேன், இதுவுமே வந்து ஒரு சான்பாலி டிசைனில் ரொம்பவே கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. திலகம் ஷேப்பில் ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஸ்டட்டு. இந்த மாதிரி ஸ்டட்லாம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போடும்போது ரொம்பவே பார்வையாக இருக்கும். இதுலேயே சிம்பிளாக இருக்கக்கூடிய ஸ்டட்டுமே நம்ம KJS Jewellers-ல ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இதுவுமே பாருங்கள், சிம்பிளாக இருக்கக்கூடிய ஸ்டட் தான். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1 பவுன் இருக்குங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பவுனுக்கே 12,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாங்க. கலெக்ஷன்ஸ் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஆஃபரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இது எல்லாமே நீங்கள் வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. செயின், பேங்கிள், ரிங்கு, சோக்கர்னு நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்ணபுரி ஷோரூமில் மட்டும்தாங்க. அதுவும் டிசம்பர் 1லேருந்து 10 வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த லைவ்ல இன்னும் நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Thank you.